அது யார் சொன்னது?
நிச்சயம் புகார் ஒன்று எழுந்திருக்கு.
அது இன்னைக்கு நீங்க ஒருத்தர் சொல்லுவார், சொல்லிங்க.
போக்குவரத்து துறை நடத்துனர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் பணியை தனியார் துறைக்கு டெண்டர் விடுவதாக எழுந்த செய்தி குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் sivasankar பதிலளித்துள்ளார்.
இந்த போக்குவரத்து துறையில ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் தனியாருக்கு டெண்டர் விடுறதா புகார் ஒன்று எழுந்திருக்கு.
அது யார் சொன்னது?
நிச்சயம் புகார் ஒன்று எழுந்திருக்கு.
அது இன்னைக்கு நீங்க ஒருத்தர் சொல்லுவார், சொல்லிங்க. அதாவது தனியார் மயமாக்குவது என்பது நிச்சயமாக கிடையாது. இது மிக தெளிவான செய்தி. ஏழாயிரத்தி இருநூறு பேருந்துகள் வாங்கப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். அது வாங்குகின்ற நடவடிக்கை துவங்கி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஆயிரம் புதிய பேருந்துகள் மக்களுடைய பயன்பாட்டுக்கு வர வந்துவிட்டது. இப்பொழுது ஒரு முன்னூறு புதிய பேருந்துகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே தனியார் மயமாக்குவது என்று முடிவெடுத்துவிட்டால் அந்த ஏழாயிரத்தி இருநூறு பேருந்துகளையும் ஒட்டுமொத்தமாக ஒரே மாதத்தில் தனியாரை கொண்டு வாங்கி கொண்டு வர முடியும். இதை அரசு வாங்க வேண்டிய தேவையில்லை. எனவே அரசு இதை வாங்குகின்ற பொழுது தனியார் மயமாக்கல் என்ற கேள்வியே எழாது. இன்னொரு புறம் ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு எடுக்கின்ற நடவடிக்கை நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக துவங்கி அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் பணிக்கு எடுக்கப்பட்டு விட்டார்கள். அவர்கள் பணியிலும் சேர்ந்து விட்டார்கள். மற்ற போக்குவரத்து கழகங்களுக்கு பணிக்கு எடுப்பதற்கான நடவடிக்கை நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடைமுறை முடிவதற்காக காத்திருந்து இப்போது முடிவடைந்திருக்கிறது. அதற்கான பணிகள் துவங்கி இருக்கின்றன. எனவே விரைவில் அந்த பணியாளர்களும் பணிக்கு எடுக்கப்பட இருக்கிறார்கள். எனவே நிரந்தர பணியாளர்கள் எடுக்கும்போது அது எப்படி தனியார் மயமாக்கல் என்ற கேள்வி எழும் என்பதுதான் முக்கியமான செய்தி. அது அரசியல் காரணங்களுக்காக இந்த அரசு சிறப்பான செயல் திட்டங்களை செயல்படுத்தி வருகின்ற நிலையில் குற்றம் சொல்வதற்கு ஏதும் இல்லாத காரணத்தினால் அதை சொல்கிறார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.